ஒரு கருட சேவை பெருமாளை பார்க்குறதே கோடி புண்ணியம்னு சொல்கிறா. இதில் 5 கருடன், 5 கருடனுக்கு மேலே 5 பெருமாளை ஒரே நேரத்தில் ஒரே இடத்துல காண்றது ரொம்ப பல மடங்கு பல ஜென்மத்துக்கு நமக்கு புண்ணியம். இந்த அஷ்டாங்க விமானம் இருக்கக்கூடிய சிறப்பு இங்கேயும் திருக்கோஷ்டியூர்லையும் மட்டும்தான் இருக்குது. அது திருக்கோஷ்டியூரை விட நம்ம கோவில் அஷ்டாங்க விமானம் ரொம்ப பிரம்மாண்டமாகவும் 12 சுற்றி இந்த விமானம் சுற்றினா நம்ம மனசில் என்ன நடக்கும் வேண்டின்னு சுற்றுறோமோ அது நடக்குங்கிறது ஐதீகம். இன்னொரு சிறப்பு என்னென்னா, இந்த கோபுரத்தோட நிழல் யார் காலடியிலையும் படுற மாதிரி நிழல் விடவே விடாது. தனிக்கோவில் நாச்சியார் பரிதாண்டா பத்தினி மாங்கல்ய பிராப்தத்துக்கு ரொம்ப விசேஷமானது. மாங்கல்ய பிராப்தத்துக்காகவே இந்த வெள்ளிக்கிழமை நாங்கள் பண்ணுறோம். ரொம்ப விசேஷமாக 12 வாரத்துக்கு தொடர்ந்து வெள்ளிக்கிழமை கல்யாணம் ஆகணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீரோ அவங்களாம் வந்து பண்ணிடலாம். 12 வாரத்துக்குள்ளே அவங்களுக்கு கண்டிப்பாக அதில் ஒரு மாற்றங்கள் வந்து அந்த கல்யாணம் நடக்குங்கிறது ஐதீகம். நிறையா பேருக்கு நடக்கவும் செஞ்சிருக்கு. நம்ம பெருமாளை துலாபாரம் கொடுக்குறதுலாம் நம்ம பெருமாள் ரொம்ப விசேஷம். அவங்களோட தோஷம் எல்லாம் உடனே நீங்க இங்கே வந்து தத்து கொடுத்தீங்கன்னா அவங்களோட தோஷம் எல்லாம் உடனே நீங்க. பெரியாழ்வார் பல்லாண்டு தொடங்கப்பட்ட திவ்யதேசம்.
இரண்டு நதிகள் ஒன்று கூடிய இடத்திலே இந்த கோவில் அமைந்ததுனால கூடல் அழகர் என்ற திருநாமம் உண்டு.
ஸ்ரீலக்ஷ்மி
ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனார் முனிமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம்.
ஆச்சாரிய
நாராயண பிதாயஸ்ய மாதா ஜாபி ஹரிப்ரியா ருக்வாதைமணய புத்ரா தஸ்மை ஸ்ரீ விகனசே நமஹ.
தஸ்மை ஸ்ரீ விகனசே நமஹ. பல்லாண்டு பல்லாண்டு
வல்லாண்ட வல்லாயிரத்தாண்டே பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதெந்தோள் மணிவண்ணா உன் செவிடி செவ்விதற்காப்பே அடியோமோடும் நின்னோடும் விரவின்று ஆயிரம் பல்லாண்டே வடிவாய் நின் வள மார்பில் வாழ்கின்ற மங்கையம் பல்லாண்டே வடிவா ஜோதி வளத்துறையும் சுடராளியம் பல்லாண்டே படைபோல் புக்குமுழங்கும் அப்பாஞ்ச சன்னிமம் பல்லாண்டே.
நம்ம கோயிலோட சிறப்பு அஷ்டாங்க விமானம் தான். அதாவது 108 திவ்ய தேசத்தில் மொத்தம் 96 வகையான விமானங்கள் இருக்குது. அந்த 96 வகையான விமானங்களை ரொம்ப முதன்மையாக கருதப்படுறது இந்த அஷ்டாங்க விமானம். இந்த அஷ்டாங்க விமானம் இருக்கக்கூடிய சிறப்பு இங்கேயும் திருக்கோஷ்டியூர்லையும் மட்டும்தான் இருக்குது. அது திருக்கோஷ்டியூரை விட நம்ம கோவில் அஷ்டாங்க விமானம் ரொம்ப பிரம்மாண்டமாகவும் இந்த சன்னதிகளில் உள்ள பெருமாளோட ஸ்வரூபம்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாகவும் இருக்கிறதா ரொம்ப பார்க்கவே கண்ணு குளிர்ச்சியாக இருக்கும். பெருமாள் அமர்ந்த திருக்குளத்தில் கூடல் அழகராக ஸ்ரீதேவி பூமிதியோட சேவை செய்கிறார். அதுக்கு மேல் தளத்தில் நின்ற திருக்கோலம் சூரிய நாராயணர், அதுக்கு மேல் தளத்தில் சயன திருக்கோலத்தில் ஸ்ரீராப்தி சயனராக சேவை செய்கிறார். இந்த கோயிலோட இந்த அஷ்டாங்க விமானத்தோட சிறப்பே என்னென்னா, அதாவது ஒரு மண்டலம்னு சொல்லக்கூடிய 48 நாட்களுக்கு காலையில் சூரிய உதயம் ஆகும்போது 12 சுற்றி இந்த விமானம் சுற்றினா நம்ம மனசில் என்ன நடக்கும் வேண்டின்னு சுற்றுறோமோ அது நடக்குங்கிறது ஐதீகம். இதே மாதிரி இன்னொரு சிறப்பு என்னென்னா, இந்த கோபுரத்தோட நிழல் யார் காலடியிலையும் படுற மாதிரி நிழல் விடவே விடாது. எந்த சூரியன் எந்த திசையில் வந்தாலும் இந்த கோபுரத்தோட நிழல் நம்ம காலடியில் விழவே விழாது. தனிக்கோவில் நாச்சியார் பரிதாண்டா பத்தினி மாங்கல்ய பிராப்தத்துக்கு ரொம்ப விசேஷமானது. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை காலையில் திருமஞ்சனமாகி சாயந்தரம் சஹஸ்ரநாம அர்ச்சனை, ஊஞ்சல் சேவை, விசேஷ ஆராதனையோட மாங்கல்ய பிராப்தத்துக்காகவே இந்த வெள்ளிக்கிழமை நாங்கள் பண்ணுறோம். ரொம்ப விசேஷமாக 12 வாரத்துக்கு தொடர்ந்து வெள்ளிக்கிழமை கல்யாணம் ஆகணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வந்து பண்ணிடலாம். 12 வாரத்துக்குள்ளே அவங்களுக்கு கண்டிப்பாக அதில் ஒரு மாற்றங்கள் வந்து அந்த கல்யாணம் நடக்குங்கிறது ஐதீகம் நிறையா பேருக்கு நடக்கவும் செஞ்சிருக்கு. பங்குனி உத்திரத்துக்கு திருக்கல்யாண உற்சவம், புரட்டாசி பௌர்ணமி பாலாபிஷேகம் பிரசித்தியாக நடக்கும். இந்த 2 உற்சவத்துக்குமே பெருமாள் ஸ்ரீதேவி பூமிதேவி ஆண்டாளோட தாயார் சந்நிதிக்கு வந்து தாயார் சந்நிதியில் வச்சு தான் அந்த உற்சவம் நடக்கும். தாயார் எந்த காரணத்துக்காகவும் இந்த சன்னதியை விட்டு வெளியில் வரமாட்டான். மாங்கல்ய பிராப்தத்துக்காக மதுரவல்லி தாயார் ரொம்ப விசேஷம். பெருமாள் நிறையா பேருக்கு வந்து இப்போ ஜாதகத்தில் வந்து தத்து கொடுக்கணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. தத்து கொடுக்குறது நம்ம பெருமாள் துலாபாரம் கொடுக்குறது, தத்து கொடுக்குறதுலாம் நம்ம பெருமாள் ரொம்ப விசேஷம். அவங்களோட தோஷமெல்லாம் உடனே நீங்கிரும். இங்கே வந்து தத்து கொடுத்தீங்கன்னா அவங்களோட தோஷமெல்லாம் உடனே நீங்கிரும். ஒரு கருட சேவை பெருமாளை பார்க்குறதே கோடி புண்ணியம்னு சொல்கிறா. இதில் 5 கருடன், 5 கருடனுக்கு மேலே 5 பெருமாளை ஒரே நேரத்தில் ஒரே இடத்துல காண்றது ரொம்ப பல மடங்கு பல ஜென்மத்துக்கு நமக்கு புண்ணியத்தை. பெரியாழ்வார் பல்லாண்டு தொடங்கப்பட்ட திவ்ய தேசம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு நின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்புன்னு யானை மேலே பெரியாழ்வார் உட்காந்து பெருமாளை நோக்கி மணி அடிச்சுண்டு பாடின பல்லாண்டு இங்கே இருந்தால் இந்த கஷேத்திரத்துல இருந்தால் தொடங்கினதா ஐதீகம். இங்கே யானை மேலே பெரியாழ்வார் யானை மணியால் அடித்து பல்லாண்டு பாடும்போது பெருமாள் கருட வாகனத்தில் ஸ்ரீதேவி பூமிதேவி சமேதரார் யூக சுந்தரராஜராக காட்சி அளித்தர ஐதீகம். வருடத்திற்கு 2 வைகாசி பிரம்ம உற்சவம், வைகாசி அனுஷத்துக்கு பிரம்ம உற்சவம், மாசி மகத்துக்கு தெப்ப உற்சவம் விசேஷமாக நடக்குது. அது போக புரட்டாசி பௌர்ணமி 5 கருட சேவை காலையில் பாலாபிஷேகம் நடந்து சாயந்தரம் 5 கருட சேவை விசேஷமாக நடக்குது. 5 கருட சேவையில் நம்ம கூடலழகர் கோயிலிருந்து 2 பெருமாளும், மதனகோபால சுவாமி கோயிலிருந்து ஒரு பெருமாளும், வீரராகவ பெருமாள் கோயில் நம்ம கூடலழகர் கோயிலோடு சேர்ந்த வீரராகவ பெருமாள் கோயிலிருந்து 2 பெருமாளும் 5 கருட சேவை புரட்டாசி பௌர்ணமிக்கு சாயந்தரம் ஒரு 5 மணி 6 மணிக்கு மேலே ரொம்ப விசேஷமாக நடக்கும். அதை அதாவது ஒரு கருட சேவை பெருமாளை பார்க்குறதே கோடி புண்ணியம்னு சொல்கிறா. இதில் 5 கருடன், 5 கருடனுக்கு மேலே 5 பெருமாளை ஒரே நேரத்தில் ஒரே இடத்துல காண்றது ரொம்ப பல மடங்கு பல ஜென்மத்துக்கு நமக்கு புண்ணியத்தை. பஞ்சபேர விரதானமாக கருதப்படுறது. வைகானச ஆகமப்படி இங்கே பூஜை கிரமங்கள்லாம் நடக்கிறது. வைகானச ஆகமத்தில் ஏகபிரத விரதானம், திரிபேர விரதானம், பஞ்சபேர விரதானம்னு சொல்லுவோம். இங்கே பஞ்சபேர விரதானம் மூலவர் கூடலழகர் ஸ்ரீதேவி பூமிதேவியோட அமர்ந்த திருக்குளத்தில் சேவை சாதிக்கிறார். உற்சவமூர்த்தி வியூக சுந்தரராஜர், வியூகங்களுக்கெல்லாம் அதிபதி வியூக சுந்தரராஜர் ஸ்ரீதேவி பூமிதியோட காட்சியளிக்கிறார். மூலவர் சாயில உள்ள கௌதமூர்த்தி ஸ்ரீதேவி பூமிதியோட அமர்ந்த திருக்குளத்தில் மூலவருக்கு என்ன சாணக்கியம் உள்ளதோ அதே சாணக்கியம் அந்த கௌதவருக்கு இருக்கிறதா கருதப்படுது. பலிபேரர் செல்வர்னு சொல்லுவா ஒரு சில கோயில்களில், பலிபேரர் நித்திய உற்சவர்னு சொல்லுவா. நித்திய உற்சவர் ஒருத்தர் இருக்கார். யாகபேரர், யாகங்களுக்கெல்லாம் அவர் ஏழை பண்ணி தான் யாகசாலையில் யாகம் பண்ணணும். யாகபேரர் இருக்கார். மொத்தம் பஞ்சபேர விரதானமாக வைகானச ஆகமப்படி இந்த கோயிலில் பூஜை கிரமங்கள்லாம் நடந்துருக்கு. 6 கால பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு.
மதுரை மாநகரத்திலே பெருமாள் கூடல் அழகர் திருநாமம் இரண்டு நதிகள் ஒன்று கூடிய இடத்துல இந்த கோவில் அமைந்ததுனால கூடல் அழகர் என்ற திருநாமம் உண்டு. பெருமாள் ஸ்ரீதேவி பூமாதேவியுடன் கூடல் அழகராக எழுதியிருக்கார். அதோட தனி கோயில் நாச்சியாராக மதுரவள்ளி தாயார், அந்த பக்கம் நீலாதேவி சுரூபத்தில் ஆண்டாள் நாச்சியாராக எழுதியிருக்கார். மித்த பரிவார சன்னதிகள் சக்கரத்தாழ்வார் சன்னதி, லக்ஷ்மி நரசிம்மர் சன்னதி, நவக்கிரக சன்னதி மற்றும் பல சன்னதிகள்லாம் உண்டு. விசேஷமான திருக்கோலம். ஆகமத்தில் 108 திவ்ய தேசங்களில் 47வது திவ்ய தேசமானது. இந்த கோயில் சதுர் 4000 வருஷமாக இருக்கிறதாக ஐதீகம். அதாவது ஒரு யுகத்துக்கு 1000 வருஷம் சதுர்யுகமாக இருக்கிறதாக தான் ஐதீகம். 4 யுகமாக இருக்கிறதாக இந்த சுவாமி வந்து சொல்லப்படுறது. பெருமாள் பக்தாலே இடதுகையினாலே வா என்று அழைத்து வலது திருக்கரத்தினாலே அபயமளிக்கிறார். அழைத்து அபயமளிக்கக்கூடிய திருக்கரத்தன் நாகூயவரதன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமாளுக்கு இன்னொரு திருநாமம் உண்டு. ஓம் நமோ நாராயணா என்று சொல்லக்கூடிய அஷ்டாட்சர விமானத்தினாலே அமைந்த விமானம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவா. அதன்படியாக அமைக்கப்பட்ட இந்த விமானம் அஷ்டாங்க விமான சன்னதி. ஓம் நமோ நாராயணான்னு சொல்லக்கூடிய அஷ்டாங்க விமானத்தினாலே அமைந்ததுனால ஓம்னு சொல்லக்கூடிய நின்ற திருக்கோலத்திலும், நமோ என்று சொல்லக்கூடிய சயன திருக்கோலத்திலும், நாராயணா என்று சொல்லக்கூடிய அமர்ந்த திருக்கோலத்திலும் சுவாமி 3 நிலைகளிலே சேவை சாதிக்கிறார்.
கோவிலோட நேரங்கள்னு பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிக்கு விஸ்வரூபம், 8 மணிக்கு காலசாந்தி பூஜை, 10 மணிக்கு சுற்றுக்கோவில், 12 மணிக்கு உச்சிகால பூஜையோட நட சாற்றப்படும். திரும்ப 4 மணிக்கு திரும்ப நட திறக்கப்பட்டு 5 மணிக்கு சாயர்ஷ பூஜையாகும். 7 மணிக்கு சுத்துக்கோவில், 9 மணிக்கு சம்பா பூஜையாகும். விசேஷ காலங்களில் கொஞ்சம் நேரங்கள் கொஞ்சம் வித்தியாசப்படும். புரட்டாசி சனிக்கிழமையில் கொஞ்சம் 10, 10:30 வரைக்கும் நைட்டு திறந்திருக்கும். வர பக்தர்களை பொறுத்து விசேஷ காலத்தில் கொஞ்சம் நேரங்கள் வித்தியாசப்படும். மார்கழி மாதங்களில் மட்டும் நேரங்கள் காலையில் 4:30 மணிக்கு விஸ்வரூபமாகி 6 மணிக்கு திருப்பள்ளி எழுச்சி பூஜையாகும். 8 மணிக்கு காலசாந்தி பூஜை, 10 மணிக்கு சுற்றுக்கோவில், 12 மணிக்கு உச்சி.